Hello friends, welcome to ShaTinyVlog. இது என்னென்னு பார்க்குறீங்களா? ரோஸ் மில்க் தாங்க. பதினோரு மணி ஆச்சுன்னா போதும், என்னுடைய பையன் இதை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவான். ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு சில்லுன்னு குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, வீட்டில் rasa podi இல்லையே, வரலைன்னா நிறைய ப்ராடக்ட் செய்ய முடியறது இல்லைங்க. அதுக்காக ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு கப்பு வந்து சீரகம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது அடுத்தது கால் கப்பு வந்து கொள்ளு, கொள்ளு ரசம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது தனியாக நம்ம சேர்த்திக்கிறதே கிடையாது. ஸோ அதனால் கொள்ளை வந்து கால் கப்பு அப்படியே சேர்த்திட்டேன். எந்த கப்பில் எடுத்தேன்னா அதில் ஒரு கப்பு வந்து வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே கப்பில் ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்துட்டேன். கொஞ்சம் லைட்டாக வந்து ஈரம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஈரம் இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது எல்லாத்தையும் தனித்தனியாக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நல்லா லைட்டாக சூடானா கூட போதும், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இது கூடயே நல்லா அந்த வறுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து கலந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டேன். இதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஒரு அரை கப்பு வந்து சேர்த்துட்டேன். எந்த கப்பில் எடுத்தனோ அதுலேயே அரை கப் சேர்த்திட்டேன். மிளகு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் தப்பு இல்லை. காரணம் என்னென்னா மிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுனா மிளகு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அந்த மிளகோட ஃப்ளேவர் வந்து நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் சூடானாவே போதும், ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அரை கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரே இதுதான் பல்ஸ் தான் பண்ணேன். உங்களுக்கு ஒரே ஜார்லேயே எல்லாமே பற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் இது மாதிரி அரைச்சிக்கங்க, பவுட்ரு மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்க கீரைக்கு பயன்படுத்தலாம். அடுத்து வந்து சூப் ஏதாவது ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தக்காளி போட்டு அரைச்சிட்டு இதை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கொதிக்க வைக்கலாம். இல்லை முருங்கை கீரை வேக வச்சிங்கன்னா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போடலாம். எந்த மாதிரி சூப் இருந்தாலும் இதை நீங்கள் சைடாக வந்து சேர்த்திக்கலாங்க. இதுக்காக நீங்கள் வந்து சீரகம் மிளகு வந்து நுணுக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. முக்கியமாக கீரை செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், கீரை குழம்புக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அலாதியாக இருக்கும். ரசம் வைக்கணும்னு வச்சுக்கோங்க, புளியும் தக்காளியும் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு இதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு தாளித்து கொட்டிட்டிங்க அப்படின்னா அமேசிங்காக வந்து ரசம் ரெடி ஆயிரும். இந்த பொடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். நிறைய இடத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பொடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா மூணு டு என்ன ஆறு மாதம் கூட கெட்டே போகவே போகாதுங்க. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கீரைக்கு, அதுக்கப்புறம் ரசத்துக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்குவேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விலாக்ஸ் பார்க்கறதுக்கு ஷா டைனி விலாக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.